இருக்கும். ஆனா வெளியில வந்து தாண்டி ஒரு ஸ்டார் மாதிரி போயிட்டு எட்டி பார்க்குற அளவுக்கு வந்துட்டேன்னு வச்சுங்க, அப்ப யாரும் செய்ய முடியாது. ஒரு சின்ன வெள்ளாடு தாண்டி தாண்டி குதிச்சு முடியாது. குதிச்சு முடியாத போது அப்பதான் விதையிலேருந்து வெளியில முளைச்சல் விட்டு கிளை விட்டு ரெண்டு இலையோட வருது. விளையும் பயிர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு முளைப்பயிர். அந்த அந்த பயிரை அதை கடிக்காம இருக்கிறதுக்காக அது என்ன செய்யுது, அழுவுது. அந்த பயிர் அழுவுது. இந்த வெள்ளாடு வந்து கிட்ட பார்த்துட்டு, பயிரே நான் உன்னை கடிக்க போறேன், ஏன் நீ அதுக்கு முன்னாடியே அழுவுற அப்படிங்குது. அதுக்கு அந்த பயிர் சொல்லுது, நான் சின்ன பையன், என்ன போய் கடிச்சு விட்டீங்கன்னா நான் என்ன பண்றது, நீ பெரிய ஆளா இருக்க, இன்னைக்கு போயிட்டு ஒரு ஒரு மாதம் கழிச்சு வா, இன்னும் கொஞ்சம் வளர்ந்து இருப்ப, அப்ப நீ தின்னா உன் வயிற்றுக்கும் நிறைவா இருக்கும், நீ அதுக்கு பிறகு என்னை சாப்பிட்டுட்டு போ, இன்னைக்கு மட்டும் போயிட்டு வாங்க. அந்த ஆடு சரி நீ சொல்றதை நான் கேட்டு போறேன் அப்படின்னு போயிடுச்சு. திரும்ப கரெக்டாக அந்த ஒரு மாதம் கழிச்சு வருது. அப்போ கொஞ்சம் வளர்ந்து இருக்கும். இப்போ வளர்ந்துட்டியே அப்படிங்குது. இல்லை இல்லை, இப்போ வளர்ந்து கொஞ்சம் தான் வந்திருக்கேன், இன்னும் கொஞ்சம் வளர்ந்தனா இன்னும் நீ நல்லா சாப்பிடலாம், அதனால போயிட்டு இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு வா, இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு வா அப்படிங்குது. திரும்ப ரெண்டு மாதம் கழிச்சு திரும்ப அந்த ஆடு வருது. திரும்ப அப்பவும் சொல்லுது, இன்னும் ஒரே ஒரு மாதம் போயிட்டு வாவே, எனக்காக போயிட்டு வாவே அப்படின்னு. அது போயிட்டு திரும்பி வரும்போது அந்த பயிர் அந்த ஆட்டை விட மேலே வளர்ந்துருச்சு. இந்த ஆடு எட்டி எட்டி பார்க்குது, அப்படி தூண்டி தூண்டி எட்டி எட்டி பார்க்குது இந்த ஆடு. ஆனால் அந்த ஆட்டுக்கு எட்ட முடியலை. அப்பதான் அந்த பயிர் சிரிக்குது, நான் வளர்ந்த மனிதன்டா. எப்படி சொல்லுது? நான் வளர்ந்த மனிதன், நான் உயர்ந்த மனிதன், அறிவால் ஆற்றலால் உயர்ந்து உள்ளேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அறிவாற்றலால் உயர்ந்த அந்த மனிதனை ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி அந்த ஆடு திரும்பி போனதா ஒரு கதை.